அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி பெயர் சூட்டும் விழா அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுடைய மச்சின மகனுக்கு வந்து பெயர் வச்சு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துகிறாங்க. ஸோ அதுக்காக வந்து நானும் பசங்க எல்லாருமே கிளம்பி போயிட்டோம். அண்ணன் போகிற வழியில் என்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட போயாச்சு. காலையில் யாரும் அந்தளவுக்கு சாப்பிடலன்னாங்க. ஸோ அதனால் எல்லாருக்கும் சேர்த்தாப்புல பப்ஸு மட்டும் கடையில் வாங்கிட்டு அப்படியே வண்டியிலே உட்காந்து சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பாடுக்கு வந்து ஒரு சில சாமான்லாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க மாமா. ஸோ அதனால் அவங்களும் வாங்குறதுக்காக கொஞ்ச நேரம் அப்படியே பஸ் ஸ்டாண்டை அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கீரனூருக்கு அப்படியே மொத்தமாக அப்படியே கிளம்பி போயிட்டோம். இவருக்கு தான் வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வைக்க போகிறாங்க. ஸோ இத்தனை நாளாக வந்து பேர் வைக்காமல் கூப்பிடாமையே இருந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அத்தாக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, அவர் வந்ததுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே ஆசை இருக்கும்ல, நம்ம வந்து நம்ம பையனுக்கு வந்து இந்த மாதிரி இப்போ ஃபங்க்ஷன் வைக்கணும், இந்த மாதிரி பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் அப்படிலாம் நினைப்பாங்க. பட் அவங்களுக்கு லீவு கிடைக்கல அப்படின்னு சொன்னனால கடைசியாக பெரியவங்களாம் பேசி சரி இப்போ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கந்திரிக்கு பார்த்தீங்கன்னா 2 நாளாக சனி ஞாயிறு வந்து கந்திரி, இது வந்து திங்கக்கிழமை நடக்கிற ஃபங்க்ஷனு. ஸோ கந்திரிக்கு வந்து எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து மறுநாளே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி மாமா எல்லாருமே பேசி முடிவெடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவும் போல தான் பிரியாணி தான். 10 கிலோ அரிசிக்கு 10 கிலோ கறி போட்டு பிரியாணி வந்து எங்கள் அண்ணன் தான் வந்து மாஸ்டராக இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஃபுல்லாக வந்து சமையல் வேலை அப்படிங்கிறது வந்து அண்ணனே வந்து பண்ணிட்டாங்க. நான் அண்ணன்ட்ட வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நீங்கள் குக்கிங் பண்ணுற மொத்த இதையும் நான் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் நான் வந்து ஃபோனை ஆன் பண்ணும்போது அது ஓவர் ஹீட் ஓவர் ஹீட்னு காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அது கூல் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை எல்லாரும் முடிஞ்சுமா அப்படின்ட்டாங்க. அடுத்து வந்து அவங்க கேசரியே கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து நெய்யில் வந்து முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழம் மட்டும் வறுத்துட்டு வா அப்படின்னாங்க. ஸோ அதையுமே வந்து நான் வறுத்து கொடுத்தேன். அண்ணன் வந்து அந்த கேசரி வந்து மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இருக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேசரி தான். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓவரால் வந்து என் பசங்க எனக்கு அஸ்கருக்கும் வந்து ஃபேவரட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசரி தான். ஃபங்க்ஷன் அப்போ பார்த்தீங்கன்னா 2 மெயினான வேலை முடிஞ்சிருச்சு. சிக்கன் பிரியாணியும் அதுக்கப்புறம் கேசரி ரெடி ஆயிடுச்சு. சைட்லேயே பார்த்தீங்கன்னா தயிர் வெங்காயத்துக்கு வெங்காயம் மாங்காய் கேரட்லாம் போட்டு அப்புறம் மாதுளம்பழம்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அதை வந்து நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் 65 வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாமே வந்து பெரட்டுறப்ப வந்து பக்கத்துல இருந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஸோ அதனால தான் வந்து அந்தளவுக்கு பெருசாக வீடியோ எடுக்கல, இது வழக்கமாக எல்லா இதுலேயும் பார்க்குறது தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அசர்த்து பார்த்தீங்கன்னா லொஹர் தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படியே வந்து துவா ஓதிட்டு அப்புறம் வந்து பேரை வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு முடிச்சிடுவோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. பையனுக்கு வந்து புது ட்ரெஸ் போட்டோவுமே ஒரே அழுக அழுக ஆரம்பிச்சிட்டான். அசரத்துமே பார்த்திங்கன்னா லொஹர் தொழுதுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குட்டி ஃபாத்திஹா மாதிரி ஓதுனாங்க. அதுக்கு முன்னாடி என்ன வச்சுருந்தாங்க அப்படின்னா தேன், சீனி, கொஞ்சமாக வந்து ஜம்ஜம் வாட்ரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பூந்தி வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் அசரத்துட்ட வந்து குழந்தைய கொடுக்குறப்ப வந்து ஸ்டார்டிங் கொஞ்சம் நல்லா இருந்தானா, அதுக்கப்புறம் தான் வந்து ஒரே அழுக அழுக ஆரம்பித்தான்.
சரிம்மா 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 சரி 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 சரி. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்.
ஆலிம்சாமே பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவனை பேம்பர் பண்ணி தான் வந்து இந்த மாதிரி பாங்கு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சில துவாலாம் ஓதுனாங்க. அதுக்கப்புறம் வந்து பையனோட பேர் என்ன அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரியுமே வந்து ஒரு சில துவா வந்து ஓதிக்கிட்டு இருந்தாங்க. பையனோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது ஜயான். பேரோட அர்த்தம் வந்து சொன்னாங்க. பட் எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை. பட் அப்போ வந்து கேட்குறப்ப அதுக்கு அர்த்தமே வந்து அசரத்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவனுக்கு பேர் வச்சாங்க.
யாருமா? யார் அவரு? ஐயா அவரு? ஏய் வேண்டாம். சரி சரி.
பேர் வச்சு முடித்த உடனே வந்து அந்த குட்டி குழந்தையோடைய ராதாட்ட வந்து கொடுத்துட்டாங்க. ராதாங்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தாவுடைய அத்தாவை தான் வந்து ராதா அப்படின்னு எங்கள் ஊர் சைடு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ஐயா இல்லாட்டா வேறு எதுவும் சொல்லுவாங்க, அப்பா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ராதா அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் உட்காந்து அழுக, அவனை வந்து ரொம்ப வந்து சரி அழுக கூடக்கூடாது, ரொம்ப கத்த விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அசர்த்துமே நிறைய நேரம் வந்து அப்புறம் வந்து ராதாவுமே வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட் சின்ன பையனில் கூட்டத்தை இப்போ தான் பார்க்குறான், பத்தாததுக்கு வெக்க தாங்க முடியல, கரண்ட் வேறு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு, என்னமோ தெரியல. ஸோ அதனாலே வந்து குழந்த ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். பேர் சொல்லி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தேனை வந்து வாயில வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ஜம்ஜம் வாட்ரு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீனி எல்லாம் வந்து நாக்கில் வந்து தொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு அசர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ராதா, ஐயா, நன்னா, அப்புறம் வந்து பெரியத்தா, சச்சா, மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பெரியவங்க எல்லாருமே வந்து குழந்தைக்கு அவங்களுடைய பேரை சொல்லி சொல்லியே வந்து வச்சாங்க.
அஅயுனினா வஜஅல்னா லில்முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே அல்லாஹ், உன்னுடைய நாட்டத்தினால் உன்னுடைய கலாமினுடைய இதயமான யாசின் ஷரீஃபினை ஓதி.
கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபாத்திஹா ஓதி முடிச்சிட்டாங்க. இது சரியா தப்பா அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அதில் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறத மட்டும் தான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஆலிம்சா பார்த்தீங்கன்னா இன்னொரு வீட்லேயும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னால ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அகெயின் வந்து அவங்க வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க. ஸோ சாப்பாடு வந்து அவங்க இங்கே சாப்பிடல. ஸோ அவங்களுக்காக வந்து வீட்டில் கொடுத்து விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் வந்து ரெடி பண்ணி ஆலிம்சா வீட்டிலேயே போய் கொடுத்துட்டு வந்துட்டோம். உள்ளூரில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து வீட்டில் கொடுத்து முடிச்சாச்சு. ஆலிம்சா கொடுத்து விட்டதுக்கப்புறம் தான் வந்து இருக்கிற குட்டி பசங்களுக்கெலாம் ஃபஸ்ட்டு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் வந்து பந்தி பரிமாறியாச்சு. கரண்ட் வந்து கடைசி வரைக்கும் வரல. அப்போ தான் வந்து மச்சி ஒரு விஷயம் சொன்னாங்க, அந்த 2 நாள் வந்து கந்திரி நடக்கிறப்ப வந்து கரண்ட் ஆஃப் பண்ணவே மாட்டாங்களாம். ஆனால் மறுநாள் வந்து கரண்ட் எப்போவுமே ஆஃப் பண்ணிடுவாங்களாம். முக்கியமாக அந்த சாப்பிட்ற டைம் பார்த்தீங்கன்னா மெயினாக ஆஃப் பண்ணிடுவாங்க. இது எப்போவுமே இங்கே நடக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கரண்ட் வர்ற வரைக்கும் பசங்க வந்து பசங்க சாப்பிட்டாங்க. பட் நமக்கு வந்து கரண்ட் வரட்டும் வரட்டும் வரட்டும்னு கடைசியில் பார்த்தீங்கன்னா மணி 2 ஆயிடுச்சு. வேறு வழியே இல்லாமல் அந்த சூட்டோடயே சாப்பிட்டா அது வந்து அந்தளவுக்கு எனக்கு வந்து சாப்பாடெலாம் எடுக்கவே இல்லை. அது வெக்க தாங்க முடியாமல் சரி டக்குன்னு சாப்பிட்டு எந்திரிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு நான் சாப்பிடல.
ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பணும். ஸோ வந்து சாப்பாடு வந்து மிச்சம் இருந்தது. ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னம்னா, ஃபேமிலிக்குள்ளேயே வந்து பக்கத்தில் கொடுத்தது எல்லாம் முடித்து கரெக்டாக ஒரு 3 மணி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபங்க்ஷன்லேயும் இது நடக்கும். மிச்சம் இருந்துச்சு அப்படின்னா நைட்டுக்கு சேர்த்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அதைத்தான் வந்து எல்லாருமே பண்ணி எடுத்து விட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கரெக்டாக மணி பார்த்திங்கன்னா 4 மணி கீரனூர்லேருந்து நாங்கள் கிளம்புறதுக்கு. ஸோ எங்களுக்கு வந்து முதுகுளத்தூர் பக்கம் தான். ஸோ ஆனால் அம்மா அப்புறம் வந்து அக்கா பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அன்னைக்கு வந்து என்னோட வந்து பசங்க எல்லாருமே வந்தது காரணம், 2 நாள் வந்து கீரனூரில் கந்திரி, ஒரு நாள் வந்து இந்த ஃபங்க்ஷன், இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி 3 நாள் தங்குற மாதிரி தான் அம்மா வந்து குருவாலேருந்து கீரனூருக்கு வந்திருந்தாங்க. ஸோ இந்த 3 நாளுமே அம்மா வந்து கீரனூரில் தான் இருந்திருந்தாங்க. அதுக்காக தான் என்னோட வந்து வந்திருந்தாங்க. ஸோ கடைசியாக ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அம்மாவுமே ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு மொத்தமாக வண்டி ஏறி நான் முதுகுளத்தில் இறங்கிட்டேன். அம்மா, அக்கா பசங்க, அண்ணன் எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வீடியோ சந்திப்போம். பாய்.